வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. நாம் ஏதாவது ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் அவதிப்படும் போது ஒரு டம்ளர் நம்ம இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது அதிகாலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதோ நமக்கு அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று நம்மளுடைய உடல் வந்து அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தி கொண்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னும் குறிப்பாக நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கக்கூடிய மருத்துவ பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு முதல்ல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள் ஏற்படுவதற்கான காரணம் என்னென்னா நீர் சத்தும் நார் சத்தும் நீங்கள் வளமான அளவில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பீங்க. அந்த நீர் சத்தும் நார் சத்தும் பற்றாக்குறையாக இருக்கும்பொழுது தான் உங்களுக்கு மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படும். அதே போல் இந்த அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த மாமிச உணவுகள், இந்த மாவுச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ்கள்லாம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது, அப்புறம் உடல் உஷ்ணம், இது மாதிரி பல காரணங்களால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான கோளாறுகள் ஏற்படுது. ஸோ இவங்கெல்லாம் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், அதாவது அந்த கழிவுகள் அனைத்துமே வந்து வெளியேறிடும். வாயு தொல்லை இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கிடும். ஸோ உடல் உஷ்ணம் வந்து அதிக உஷ்ணம் அடையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு தடுத்துரும். மலச்சிக்கல் ஏற்படுவதை முன்னாடியே தடுக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு முற்றிலுமாக தடுத்துரும். சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானம் ஆவதற்கும் அந்த உணவுகள் செரிமானமானதுக்கு அப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையோ மலச்சிக்கலையோ ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், நான் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளுக்கும் தோலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் இருந்தால் தான் அது தோள்களில் வந்து கடுமையான வறட்சித்தன்மையை ஏற்படுத்தும். ஸோ நம்மளுடைய பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணிட்டோம், அதாவது ரத்தத்தை வந்து சுத்திகரிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து பளபளப்பான தோலமைப்பு, வறட்சித்தன்மை அற்ற ஒரு மின்னக்கூடிய நீரேற்றமான தோலமைப்பு சர்மம்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ சர்ம பளபளப்பு தன்மை இந்த மாதிரி வகையில் தான் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பருக்களை க்யூர் பண்ணுறதுக்கும் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த வயதான தோற்றத்தை எல்லாம் நீக்கி இளமையான ஒரு தோற்றத்தை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படக்கூடிய அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு, அந்த நோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படுது. ஸோ அதனால தான் நீங்கள் அந்த சரும பராமரிப்பை நீங்கள் தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு, சருமத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான தோலமைப்பு இது மாதிரி எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் உங்களுக்கு கிடைக்கும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆர்த்திரோக்ளிரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் நம்மளுடைய ரத்த நாளங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கொலஸ்ட்ரால்ஸ் வந்து படிஞ்சு அந்த ரத்த நாளத்தில் படிஞ்சிருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மூலமாக ரத்த ஓட்டம் வந்து செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடாக தான் இந்த ஆர்த்திரோக்ளிரோசிஸ் அப்படின்ற அந்த நோய் வந்து இருக்கு. ஸோ இந்த நோயை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கணும். இப்போ நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து அதிகம் இருக்குது. இது வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து படியாமல் தடுக்கிறதுக்கும், படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து நமக்கு அகற்றி இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் போகிறத உறுதிப்படுத்துது. இதனால ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்புகள் சீராக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் தான். ஸோ இந்த விட்டமின் சி சத்து என்ன பண்ணும் அப்படின்னா தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய சளி, ஜலதோஷம், வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே வேகமாக குணப்படுத்திடும். டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ், அதாவது காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவங்க, எம்ஃபசீமா அப்படின்னு சொல்லக்கூடியது மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுறவங்க தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்தும் போது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். வறட்டு இருமல் போன்ற ப்ராப்ளம், சளி ப்ராப்ளம், ஜலதோஷம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து குறைஞ்சி சீராக சுவாசிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு வந்து செய்யுது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே சிறப்பாக செயல்படுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை செயல்திறன் சிறப்பாக இருப்பதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளணும். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்தும் போது நமக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற அந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையும் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கத்தன்மை வந்து சரி செய்யப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும் போது செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு நம்ம வந்து சுறுசுறுப்பாக மூளை செயல்திறனில் இயங்க ஆரம்பிப்போம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்குது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை மேற்கொள்றதால எதிர்காலத்தில் நமக்கு வந்து கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிச்சுட்டே போகும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது கண்களில் இருக்கக்கூடிய கருவிழி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருவிழியில் திசுக்களுடைய வளர்ச்சி வந்து குறைபாடு ஏற்படும். ஸோ அந்த வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வெகுவாக குறைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நமக்கு வந்து நிவர்த்தி செஞ்சு கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற நிறைய தாதுக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது யாரெல்லாம் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறையுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் குறையணும் அப்படின்னா, இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செல்களை அழிச்சிக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எலும்பு சம்பந்தமான நோய்கள் இருக்காது. மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் கொடுத்து செக் பண்ணும்போது அவங்களுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாம் வெகுவாக குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்ச்சுடைய முடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த விதமான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, எலும்பு புரை நோய் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு 40, 50, 60 வயதுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகளை வலுவாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா இப்போ இருந்து நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. உடலும் வலிமையாக உங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து இது போன்ற நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும். அதிகாலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.